ஐயோ ஐயோ, கமிட்டி வண்டியில் ஏறுனா கரெக்டாக இருக்கும்.
ம் கரெக்டாக இருக்குமா?
சொல்லுங்க கரூரில். ஆமாம் ஆமாம். எனக்கு இல்லை இல்லை, நான் வந்துட்டேன் வந்துட்டேன். எடுத்துருப்பாங்க யாரும். சரி சரி சரி. ஆ பாப்பா யாரு நானும் யாரு அப்படின்னு என்ன கும்பலானா?
ம் கும்பல் சரியான கும்பல்ப்பா. ஞாயிற்றுக்கிழமை வேற இல்லை. அடுத்தது நாமக்கல் ரேஸ் இருக்கா? வேற எதுவும் இல்லை இடையில.
ஆ அவ்வளோதானே. அதுக்கப்புறம் அங்கே தான் பந்தயம்.
புது இதுதான் குட்டப்பட்டி தான்.
குளுத்தலா பந்தயம் இந்த முட்டப்பட்டி பந்தயம் தான். பெருசாக ரெண்டா புதுசு ரெண்டா பிரிச்சு விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ.
அளவு கடந்த கூரை மொதல் கூரை போனது ஒரு மொதல் கூரை ஆயிடுச்சு.
ஏ
ஒருமே மாற்றம் கிடையாது. இல்லை மொதல் மூணு கூரை மூணு கூரையா ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அதான் அதான். அது என்னன்னா நம்ம ஊர்லலாம் வந்து கரெக்டாக அந்த செட்டு இது பண்ணி விட்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணணும். இன்னும் கமிட்டிலாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணணும்.
இருபத்தி ஆறு கூரை இருபத்தி ஆறாவது கூரை எங்கே நிற்கும்? இந்த கூரை பாதி மேல் பேர் அப்போ அந்த கூரை கிளம்புவோம். இது இடையில ஏதாவது ஒரு கூரை திரும்பி திரும்பி நின்றுக்குச்சுன்னா அந்த கூரை ஓட்டி வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கேருந்து வர செலவு போகிற செலவு எவ்வளோ இருக்குது. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. வண்டி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வண்டி போகுது எல்லாம் முன்னாடி வேகமாக. இன்னும் ரெடியாக இருக்கலாம், போகலாம்.
போலாங்களீங்களா?
இல்லை இல்லை ரெடியாக இருக்கலாம்னு சொல்கிறேன்.
போனால் நம்மளே போட்டுருவாங்க, பரவாயில்ல.
இல்லை இல்லை இங்கிட்டு இல்லை, இப்படி போயிடலாம், வடக்க போயிடலாம். இது வேற அண்ணாச்சி வேற எங்கே இருக்காரு? போயிட்டாரா இருக்காரா?
கிறிஸ்ல லைவ் போட்டாங்க.
ஆ என்ன இது புதுப்பட்டியா?
புதுப்பட்டி பையன். ஆ
அங்கேயும் மூணு செட்டு தானே, அவ்வளோதானே?
ஆ நட்டு
நம்ம உள்ளே போனோம்னா கண்டிப்பாக இங்கிட்டு விட மாட்டாங்க. ம் நான் வந்துருச்சு வந்துருச்சு வண்டி ரெடி. வா வா வா, அதில் ஃபோன் பண்ணிட்டாங்க, போகலாம்ப்பா. ஃபோன் வந்துருச்சு, வரலாம் வரலாம், வண்டி வந்துருச்சு, ஒடியாங்க. வரலாம் வரலாம் வாங்க, ரெடியாக இருப்போம் ரெடியாக இருப்போம்.
பாத்துங்க.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ சரிப்பா. செட்டு முடிகிற வரைக்கும் மழை இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் பரவாயில்ல. ம் ஆமாம், இல்லை இல்லை போகலாம் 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 போகலாம். குடம் இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். ஊரில் ஊரில் இல்லை, இன்னொருத்தர் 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 எதுக்கும் பார்த்துட்டு வைப்பாங்க. போலீஸ் இருந்தாங்க நின்றுப்பா. ரொம்ப பிடிக்குதா?
அப்படியே இறங்கி பார்த்து போயிட்டு வரலாம்.
சரி okay okay bro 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 அப்படியே ஒரு நிமிஷம், கொஞ்சம் கேமரா கொஞ்சம் கேமரா மழையில நனைஞ்சிட போகுது.
குட்டீஸ் எல்லாம் நடந்துட்டு நீங்க வேற.
சரி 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 போச்சுப்பா.